Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் டூ டேஸ் akshayathireruthyapooja vlog வந்து பார்க்கலாம். அக்ஷய திருதியைக்கு முதல் நாள் வியாழக்கிழமை காலையிலிருந்து இந்த vlog-ஐ ஸ்டார்ட் பண்ணுறேன். மாடி தோட்டத்துலேருந்து கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து கருவேப்பிலை குழம்பு வந்து செய்ய போகிறேன். குக்கரில் சாதம் வச்சாச்சு. குழம்புக்காக புளி ஊற வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஜீரகம், மல்லி, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக காஞ்ச மிளகா, கொஞ்சம் வெந்தயம் போட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வறுபட்ட உடனே ஃப்ரெஷ்ஷாக வந்து எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை வந்து சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுட்டு குழம்பு வந்து கூட்டக்குள்ளே இந்த பொடியை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்த நாள் அக்ஷய திருதியை பூஜை வந்து செய்யணுன்றதுனால அதுக்கு நிறைய வேலை வந்து இருக்குது. அதனால் சிம்பிளான சமையல் முடிச்சுட்டு லஞ்ச் வந்து பேக் பண்ணி கொடுத்துட்டு மார்னிங் ரொட்டீன் ஒர்க்கு முடிச்சிட்டேன். பூஜைக்கு தேவையான விளக்கு பாத்திரங்கள்லாம் வந்து வாஷ் பண்ணி வைக்கணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் ஒரு தடவை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சுருக்கேன். மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கணும். பூஜை ரூமையும் நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அரிசி மாவால் கோலம் வந்து போட்டிருக்கேன். அக்ஷய திருதியைக்கு எப்போதுமே வந்து கலசம் வச்சு பூஜை பண்ணுவோம். அதனால் கலசம் வைக்க வேண்டிய மண்டபத்தையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அரிசி மாவால் கோலம் போட்டு வச்சுட்டேன். இன்றைக்கி வியாழக்கிழமை பூஜை வந்து இன்னும் பண்ணலை, ஈவினிங் தான் வந்து பண்ணணும். அடுத்தது விளக்குக்கெலாம் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுட்டேன். கலச சொம்புக்கு நூல் சுற்றி வைக்கணும். எப்போதுமே பூஜை டைமில் வந்துட்டு இந்த பெரிய குத்து விளக்குக்கு முகம் வச்சு அலங்காரம் வந்து பண்ணுவோம். நவராத்திரிக்கு, வரலட்சுமி பூஜைக்கெல்லாம். மதியத்துக்கு மேலே இந்த விளக்கு வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒவ்வொரு தடவையும் ஒரு திங்ஸ் வச்சு அலங்காரம் பண்ணுவோம். இந்த தடவை வந்துட்டு நான் வந்து தர்பை வந்து வாங்கி வச்சுருக்கேன் அலங்காரம் பண்ணுறதுக்கு. சாமியோட கை காலெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். துணியெலாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். குத்து விளக்குக்கு எப்படி வந்து அலங்காரம் பண்ணுறது, எப்படி வந்து புடவையெல்லாம் வந்து கட்டிட்டு எப்படி வந்து முகம் வச்சு அலங்காரம் பண்ணுறதுன்ற வீடியோ வந்து நிறையவே வந்து போட்டிருக்கேன். அதனால் வந்து அப்படியே வந்து காமிக்கிறேன். இப்போ பாவாடை தாவணி போல் வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து தர்ப்பை வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். இப்போ முகமும் வச்சாச்சு. அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம என்ன காரியம் செஞ்சாலும் அது வந்து வளர்ந்து வரும்னு சொல்லுவாங்க. அதனால் முக்கியமாக வந்து அக்ஷய திருதியை அன்னைக்கு தானம் வந்து செஞ்சால் ரொம்ப நல்லது. அதே போல் எந்த காரியம் தொடங்கினாலும் அந்த நாளில் வந்து தொடங்கலாம். தர்ப்பையை வந்து சின்னதாக கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு நான் வந்து பூ கட்டுற போல் கட்டிட்டு பாவாடை போல் கட்டி வச்சுருக்கேன். அதுக்கு போல் கிரீடத்தில் வந்து டபுள் ஸ்டிக்கர் வச்சு ஒட்டி வச்சுருக்கேன். ரெண்டு சைடும் தர்ப்பை வந்து வச்சுருக்கேன். தர்ப்பை வந்து இருந்தால் நல்ல வைப்ரேஷன் வந்து வீட்டில் இருக்கும். கோயிலில் வந்து கொடிமரத்தில் வச்சுருப்பாங்க இல்லையா, அதுதான் இது.
ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா இருட்டிட்டு வந்திருக்கு. மழை வந்து வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த சீசனில் எப்போதுமே வந்து ஈவினிங் டைமில் மழை வந்து வரும். ஆனால் ரொம்ப நாளாக வந்து வரவே இல்லை. இன்றைக்கி தான் கொஞ்சம் இருட்டிட்டு வருது. மழை வந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்ச நாளாக வெயில் வந்து அதிகமாகவே இருந்தது. அதனால் இப்போ கொஞ்சம் இருட்டிட்டு வந்தோடனே கிளைமேட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கெல்லாம் இந்த சீசனில் தான் வந்து ஆலங்கட்டி மழை கூட பெய்யும். நல்லா வந்து இருட்டிகிட்டு இருக்குது. ரெண்டு வருஷமாக வந்து இந்த சீசனில் தான் இந்த மாடி தோட்டத்தையே வந்து காற்று வந்து அடித்து செடியெல்லாம் வந்து தள்ளிட்டு மேலே இருக்கிற ஷேட் நெட்லாம் வந்து பறந்துடும். இன்றைக்கி அதை மாதிரி ஆகாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். மழை வர போகிறதுனால காற்றடிக்கிறதுனால மேலே இருக்கிற திங்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் எடுத்து கீழே வச்சுட்டேன், பறந்து போகாமல் இருக்கும். வியாழக்கிழமைன்றதுனால விளக்கேற்றிட்டு சிம்பிளாக வந்து பூலாம் வச்சுட்டு வியாழக்கிழமை ஈவினிங் பூஜை வந்து முடிச்சிட்டேன். இன்னமும் இருட்டிட்டு தான் இருக்குது, மழை எதுவும் வரல. வெள்ளிக்கிழமை வந்து காலையில் பார்த்திங்கன்னா பத்தரை மணிக்கு ராகுகாலம் வருது. அதனால் அதுக்குள்ளே வந்து காலையில் பூஜை முடிக்கணும். அதனால் கலசம்லாம் வந்து நாளைக்கு வந்து ரெடி பண்ணி வைக்க முடியாது. அதுக்காக வந்து இன்றைக்கே வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுருவேன். நாளைக்கு வந்து மண்டபத்தில் எடுத்து வச்சுக்கலாம். கலச சொம்புக்கு நூல் சுற்றியாச்சு. தேங்காய் வந்து பஞ்சு தேங்காய் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பன்னீர், பச்சை கற்பூரம், லெமன், குங்குமப்பூவு, அதுக்கப்புறம் ஏலக்காய், மா மாயிலை கொத்து. கலசம் வந்து எப்படி வந்து ரெடி பண்ணுறன்ற வீடியோவும் நிறையா வந்து போட்டிருக்கேன். என்னோடய சேனலில் போயிட்டு ப்ளேலிஸ்ட்டில் வந்து நவராத்திரி வீடியோவை பார்த்தா தெரியும். இப்போ கலசம் ரெடி பண்ணியாச்சு. சாமியோட முகம் வந்து வரலட்சுமி பூஜைக்கு வைப்போம் இல்லையா, அந்த முகம் தான் அலங்காரம் வந்து முடிஞ்சுது. கலசம் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு அக்ஷய திருதியைக்கு வந்து நான் அக்ஷய பாத்திரம் வந்து ரெடி பண்ணி வைப்பேன். அதுக்காக வந்து ஒரு பிளேட்டில் வந்து பச்சை அரிசி வந்து கொட்டிட்டு அதுக்கு மேலே சென்டரில் வந்து ஒரு பாத்திரத்தில் பச்சை அரிசி வந்து கொட்டியிருக்கேன். அதை சுற்றி வந்து ஒம்பது கிண்ணம் வச்சுட்டு அதில் வந்து ஒம்பது திங்ஸ் வந்து போடணும். அது என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா உதிரிப்பூ, ரூபா நோட்டு, பஞ்சு, அதுக்கப்புறம் சந்தனம், தங்க காயின், குங்குமம், வெள்ளி காயின், மஞ்சள், சில்லற காயின். எல்லா வேலையும் முடிஞ்சதும் நைட்டு வந்து கையில் மருதாணி போட்டாச்சு. இப்போ அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை காலையில் வாசலில் வந்து சாணி போட்டு கோலம் வந்து போட்டுட்டேன். நேற்று அப்படி வந்து இருட்டிட்டு இருந்தது. ஆனால் மழையே தூரல. வேறு எங்கேயோ வந்து மழை தூர்னதாக சொன்னாங்க. எங்கள் ஏரியாவில் வந்து தூரவே இல்லை. காலையில் வந்து கேஸ் ஸ்டவ்வை வந்து தொடச்சிட்டு கோலம்லாம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன்.
இன்றைக்கி பூஜைக்கு kalkandu satham வந்து செய்ய போகிறேன். அதுக்காக வந்து ஒரு டம்ளர் வந்து பால் வந்து ஃபஸ்ட்டு காய்ச்சி எடுத்துக்கலாம். kalkandu satham செய்யறதுக்கு ஒரு மகாணி பச்சை அரிசி, அரை மகாணி வந்து பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நெய், கொஞ்சம் உப்பு போட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிறேன். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி வந்து வச்சுருக்கேன். குக்கரில் வச்சு நல்லா குழைய வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி காலையிலே வந்து லஞ்சு வந்து சமைச்சி கொடுக்குற வேலை கிடையாது. லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ண வேண்டியதில்லை. அதனால் ரிலாக்ஸாக செய்யலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவுனி அரிசி தோசை மாவில் தோசை, அதுக்கப்புறம் புதினா சட்னி வந்து செஞ்சுட்டேன். மாயிலை வந்து பறித்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். மண்டபத்தில் வந்து கட்டிட்டு அலங்காரம் பண்ண போகிறேன். இதுவும் வந்து எப்படி வந்து கட்டுறதுன்ற வீடியோ வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன். கோலத்து மேலே வாழலை போட்டு பச்சரிசி கொட்டிட்டேன் கலசம் வைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டேன். குக்கரில் பச்சரிசியும் பாசிப்பயிரும் நல்லா குழைய வெந்துடுச்சு. காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மகானி கல்கண்டு வந்து எடுத்துக்கிறேன். ஒரு வாணலில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டுட்டு முந்திரி, திராட்சை, ஏலக்காய்லாம் வந்து சேர்த்துட்டு இந்த கல்கண்டையும் போட்டு அதில் வதக்கிக்கலாம். கல்கண்டு வந்து உருகி நல்லா வந்து இலகி வந்தவுடனே இந்த சாதத்தை சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ kalkandu satham ரெடி. இப்போ அடுத்தது பூஜை வேலையை பார்க்கலாம். கலசத்துக்கு பூலாம் வந்து வச்சாச்சு. ரெண்டு சைடும் வந்து குத்து விளக்கு வச்சு அதில் நெய் போட்டு விளக்கு வந்து ஏற்ற போகிறேன். கீழே வந்து ஒரு மேட் போட்டு அதில் வந்து அட்சய பாத்திரம் வந்து வச்சுட்டு வெத்தலை பாக்கு பழங்கள்லாம் வந்து வச்சாச்சு. அர்ச்சனைக்கு தேவையானதாக வந்து எடுத்து வச்சாச்சு. பால் வந்து வந்தது, அதையும் வந்து வாங்கிட்டு வந்து சாமிக்கிட்டே வச்சுட்டேன். அர்ச்சனைக்கு வீட்டில் இருந்தே சில இலைங்கள்லாம் வந்து பறிச்சிட்டேன். மாதுளை இலை, மல்லிப்பூ இலை, மறிக்கொழுந்து, அருகம்புல், நெல்லிக்காய் இலை, திருநூற்று பத்திரி இலை. பூ வந்து பார்த்திங்கன்னா மல்லிப்பூ, முள்ளரும்பு, ரோஜா பூ வச்சுருக்கேன். சாமி ஃபோட்டோக்கெலாம் பூ போட்டுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பூஜைக்கு ரெடி பண்ணியாச்சு. நூற்றி எட்டு அஷ்டோத்திர சதநாமாவளி சொல்லி அர்ச்சனை வந்து செய்ய போகிறேன். இந்த பெரிய குத்து விளக்குக்கும் சுற்றியும் வந்து வெத்தலை வச்சுட்டு அதில் வந்து பூ வச்சு அலங்காரம் வந்து பண்ணிட்டேன். விளக்கு வந்து ஏற்றியாச்சு. இந்த அட்சய திருதியை பூஜை வந்து நான் ரொம்ப வருஷமாக வந்து செஞ்சுட்டு வரேன். மூணு வருஷத்துக்கு முன்னாலேயே வந்துட்டு நான் இந்த அட்சய திருதியை பூஜையை வந்து எப்படி செய்கிறதுன்ற வீடியோலாம் வந்துட்டு தொடர்ந்து போட்டிருக்கேன்.
பூஜை செய்கிறதுக்கு முன்னால் வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நுங்கு, அதுக்கப்புறம் வந்து கண்ணாடியில் கப்பு வந்து செட்டு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால் அதையும் வந்து அப்படியே வச்சுட்டு பூஜை வந்து பண்ணியாச்சு. இப்போ காலையில் பூஜை வேலை வந்து முடிஞ்சுது. இதோட வந்து ஈவினிங் வந்துட்டு பூஜை பண்ணுவேன். அதுக்கு வந்து அவல் பாயாசம் வந்து செய்யலான்னு இருக்கேன். பத்தரை மணி ராவுகாலம் வர்றதுக்கு முன்னால் வந்து பூஜை வந்து முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து சமையல் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு சாம்பார், அதுக்கப்புறம் மாங்காவை பொடியாக போட்டு ஊறுகாய் போல் வந்து தாளித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சேப்பக்கிழங்கு வறுவல். ஈவினிங் பூஜை முடிச்சுட்டு சுமங்கலிக்கு தாம்பூலம் கொடுத்தா நல்லது. அதுக்காக வந்து தாம்பூலம் வந்து ரெடி பண்ணி வைக்கிறேன். ஒரு சின்ன பிளேட்டில் வந்து வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், பூ வந்து வைக்கிறேன். குங்குமம் வந்து நான் வீட்டிலே வந்து ரெடி பண்ணியிருக்கேன், கெமிக்கல் எதுவும் சேர்க்காம. அதனால் அது ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் சொரக்காய் விதை வந்து வச்சுருந்தேன் வீட்டில். எங்கள் வீட்டிலே வந்து காய்ச்ச சொரக்காய், அதோட விதையும் வந்து ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன வெள்ளி காயின், இதுதான் வந்து வரப்போகிற சுமங்கலிக்கு கொடுக்கறதுக்காக தாம்பூலம் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஈவினிங் பூஜைக்கு வந்து அவல் பால் பாயாசம் செய்யறதுக்கு முந்திரியும் அவலையும் நெய்யில் வந்து வறுத்துட்டேன். பால் வந்து காய்ச்சிட்டு அந்த அவலை வந்து அதில் கொட்டி நல்லா வேக வச்சிட்டேன். ஈவினிங் வந்து கல் உப்பும் தயிரும் வந்து வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து அர்ச்சனைக்கு பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ, முள்ளரும்பு, ரோஸில் வந்து நூற்றி எட்டு லக்ஷ்மியோட போற்றி வந்து சொல்லி அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ண போகிறேன். ஈவினிங் பூஜைக்கு தேவையானதெல்லாம் வந்து ரெடி பண்ணிவிட்டு விளக்கேற்றிட்டு சாம்பிராணி புகை, அன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால் சாம்பிராணி புகை போட்டுடலாம். அதுக்கப்புறம் ஏழு முக விளக்கும் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கும் வந்து பூஜை பண்ணலாம். வாசலில் விளக்கேற்றிட்டு பூஜையை வந்து தொடங்கலாம். ஈவினிங் பூஜை முடித்ததுக்கப்புறமா சுமங்கலிக்கெல்லாம் தாம்பூலம் கொடுத்ததுக்கப்புறமா ஒரு எட்டு மணிக்கு மேலே ஆலங்கரைச்சிட்டு கலசத்தை வந்து அசைச்சி வச்சிடலாம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் எடுத்து வைக்கலாம். நான் எங்கள் வீட்டில் அட்சய திருதியை பூஜை இப்படி தான் வந்து செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.